திராவிட கட்சிகள் தொடர்ந்து ஆண்டு கொண்டிருந்தால், திராவிட தன்மையோடு ஆண்டு கொண்டிருந்தால் நன்றாக இருக்கும். இப்ப அடுத்து அதிமுக வந்தா ஆமா, அதுதான் ரொம்ப முக்கியம்.
அது அது ரொம்ப முக்கியம் தானே சார். <chuckles>
அதாவது எம்ஜிஆருக்கு வந்து பெரிய திராவிடத்தன்மை கிடையாது. இவங்க யாரு என்ன சொன்னாலும் எம்ஜிஆருக்கு திராவிடத்தன்மை கிடையாது. ஆனா எதனால வந்து அது திராவிட தன்மையோட அந்த ஆட்சி இருந்ததுன்னா, எம்ஜிஆருக்குன்னு தனி கொள்கை எதுவுமே கிடையாது. அவங்களுக்கு வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அதே கொள்கை தான் அவங்களும் பேசிட்டு இருந்தாங்க. ஏன்னா எம்ஜிஆர் கூட இருந்தா தான் பதவி வரும் என்ற நிலைமை வந்த பொழுது அரசியலில் பதவி முக்கியம் என்று நினைத்த பல திராவிட தலைவர்கள் எம்ஜிஆர் பக்கம் போனாங்க. ஆனா பதவி முக்கியம் நினைச்சு போனவங்க தங்களுடைய திராவிட கொள்கையுடைய தீவிரத்தை வந்து குறைச்சிக்கல. அதனால இவங்களெல்லாம் சேர்ந்து எம்ஜிஆர் பக்கத்துல இருக்கும்போது எம்ஜிஆருக்கு ஏற்கனவே இந்த அதிமுகவுக்கு என்று தனியாக ஒரு கொள்கை இல்லாத போது இவர்கள் சொல்லியதுதான் அவர்களுடைய கொள்கையாக ஆயிற்று. அவங்க சொன்னது ஏற்கனவே இருந்து திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கொள்கை தான் சொன்னாங்க. அடிப்படை விஷயங்கள்ல மாநில சுயாட்சி, the programme development for the under privileged, இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து காம்பன இது காம்ப்ரமைஸ் வர்றதுக்கான வழியே எல்லாம் வந்தது.